ஓம் குகப்பிரமனே நமக. அத்தியாசிரம சுத்தாத்வைத வைதீக சைவ சித்தாந்த ஞானபானு பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமி குருப்யோ நமக. பாம்பன் என்ற கிராமத்தில் அப்பாவு என்ற பெயரில் பிறந்து வளர்ந்து பின் குமரகுருதாச சுவாமிகள் என்று அன்போடு அழைக்கப்பட்ட பாம்பன் சுவாமிகள் இறைவனின் திருவடியை தேடியே தனது வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்தார். இருந்தாலும் சுவாமிகளுக்கு இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியில் விழுந்து மீண்டும் பிறந்து விடுவோமோ என்ற ஒரு அச்சம் வந்தது. இதை போக்குவதற்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. அவரது திருவுள்ளத்தில் இறைவனின் திருவடியை சேர்வதே மேல் என்ற எண்ணம் தொடர்ந்து உதித்து கொண்டே இருந்தது. இதற்கு சுவாமிகள் என்ன செய்தார் என்றால், சென்னையிலிருந்து கிளம்பி ஸ்தல யாத்திரையாக திருவொற்றியூர், ஆண்டார்குப்பம் என முருகப்பெருமான் வீற்றிருக்கும் முக்கியமான தலங்களை தரிசித்து ஒரு இடத்தை அடைந்தார். பின்பு அங்கேயே சுவாமிகள் சிறிது காலம் வாழத் தொடங்கினார். உணவும் எடுப்பதில்லை. சதா குக தியானத்திலேயே இருப்பது அவருடைய வழக்கம். அவ்வாறு இருக்கும் பொழுது ஒருமுறை சுவாமிகள் ஆற்றங்கரையில் அமர்ந்து தியானம் செய்து கொண்டிருந்தார். அது ஒரு இரவு பொழுது. அப்பொழுது ஒருவர் இவரை பார்த்து, ஒரு சாது இவ்வாறு இந்நேரத்தில் அமர்ந்து தியானம் செய்து கொண்டிருக்கிறார் என்று அவரை அழைத்து சென்று ஒரு மடத்தில் தங்கச் செய்து உணவளித்தார். முதலில் ஏற்றுக்கொள்ள மனமில்லாத சுவாமிகள் பின் அவர் அன்பின் மிகுதியைக் கண்டு ஏற்றுக்கொண்டார். பின் இரண்டு நாட்கள் அங்கேயே தங்கியிருந்தார். பிறகு அங்கிருந்து வேறு இடத்திற்கு செல்லலாம் என்று சுவாமிகள் தயாரானார். அப்பொழுது ஒரு வீட்டின் திண்ணையில் சென்று சுவாமிகள் உறங்கினார். அந்த வீட்டின் உரிமையாளர் சுவாமிகளை பார்த்தார். அந்த ஊரின் மிராசுதார் அவர். சுவாமிகளை இவருக்கு தெரிந்தது. சுவாமிகளை வந்து நமஸ்கரித்து வீட்டிற்குள் அழைத்து சென்று உபசரித்து உணவிட்டார். அங்கும் சுவாமிகள் ஏற்றுக்கொள்ள மனமில்லாவிட்டாலும் அவர்கள் காட்டும் அன்பின் வெளிப்பாடு காரணமாக ஏற்றுக்கொண்டார். தாங்கள் இங்கேயே ஓய்வெடுங்கள், காலையில் இங்கு இருக்கும் பிரசித்தி பெற்ற இறைவனைச் சென்று தரிசித்து வருவோம் என்று அந்த வீட்டின் உரிமையாளர் சுவாமிகளிடம் கூறிச் சென்றார். சுவாமிகளும் அதை ஏற்றுக்கொண்டு அங்கு ஓய்வெடுக்கத் தொடங்கினார்.
அடுத்த நாள் காலை இருவரும் தயாராகி தொடர்வண்டி மூலமாக அந்த மிராசுதார் சொன்ன கோவிலை சென்றடைந்தனர். இருவரும் சுவாமி தரிசனம் செய்தனர். அப்பொழுது அந்த மிராசுதார், இங்கேயே ஒரு மணி நேரம் இருங்கள், எனக்கு ஒரு சிறிய வேலை இருக்கிறது, அதை முடித்துவிட்டு வருகிறேன் என்று கூறி சென்றார். அந்த வேலை முடிந்ததும் சுவாமிகளிடம் கூறியதை நினைவிலேயே இல்லாமல் அவர் சென்னையை வந்தடைந்தார். குரு இல்லாமல் அவர் மட்டுமே அங்கு வந்ததைக் கண்ட மக்கள் குருவை எங்கே என்று கேட்டனர். அப்பொழுதுதான் அவருக்கு நினைவு வந்தது, சுவாமிகளை கோவிலிலேயே அமர வைத்து வந்தது. ஊர் பேர் தெரியாத இடத்தில் இவ்வாறு அவரை விட்டுவிட்டு வந்துவிட்டீர்களே என்று மக்கள் அனைவரும் கேட்க, உடனே இந்த மிராசுதார் சுவாமிகள் இருக்கும் இடத்திற்கு தேடிச் சென்று அவரை வணங்கி அவர் திருவடியில் வீழ்ந்து அவரை மீண்டும் சென்னைக்கு அழைத்து வந்தார். சென்னையை வந்தடைந்த பாம்பன் சுவாமிகள் அங்கு அவர் வாழ்ந்திருந்த காலங்கள் வரை அடியார்கள் வீட்டில் ஆங்காங்கே அவ்வப்போது தங்குவதை வழக்கமாக வைத்திருந்தார். ஒருமுறை ஒரு அடியார் வீட்டில் அவர் தங்கியிருந்த பொழுது அவரது தொடையில் ஒரு சிறு கட்டி வந்தது. அதன் வலி தாங்க முடியாமல் சுவாமிகள் மிகவும் துயரப்பட்டார். அந்த வீட்டில் இருந்த அம்மையாருக்கோ சுவாமிகளின் துடிப்பை பார்த்து மனம் சகிக்கவில்லை. அவர்கள் இறைவனிடம் முறையிட்டார்கள். ஒரு நாள் அவர்களது கனவில் முருகப்பெருமான் வந்தார். அவர்கள் வீட்டுக்கு வந்து பாம்பன் சுவாமிகள் தங்கியிருந்த அறைக்கு சென்று சுவாமிகளின் தொடையை நீவுவது போல் கனவு கண்டார். விழித்து எழுந்து சுவாமிகள் தங்கியிருந்த அறைக்கு சென்று பார்த்தார். அவரது தொடையில் திருநீறு இருந்ததைக் கண்டு சிலிப்புற்றார். சுவாமிகளிடம் கேட்டார். அவரோ கந்தப்பெருமான் வந்தார், விபூதியிட்டார் என்று கூறினார். அப்போது அந்த அம்மையார் மிகவும் வியப்பில் ஆழ்ந்தார். இவ்வாறு முருகப்பெருமான் பாம்பன் சுவாமிகளுக்கு அவ்வப்போது அருளை செய்து கொண்டே இருந்தார். இதைப்போல் மற்றொரு சம்பவம், பாம்பன் சுவாமிகள் ஒரு முறை திருநெல்வேலிக்கு சென்றிருந்தார். அங்கு அவருடைய பக்தர்கள் வீட்டிற்கு சென்று ஒரு நாள் தங்கியிருந்தார். அன்று இரவு சுவாமிகளுக்காக தடபுடலாக விருந்து தயாராகி கொண்டிருந்தது. சுவாமிகள் ஜபத்தில் இருந்தார். அவர் பக்கத்தில் ஒரு சிறுவன் விளையாடி கொண்டிருந்தான். அப்பொழுது அங்கு ஒரு வண்டு வந்தது. சுவாமிகள் அந்த வண்டை கவனித்தார். அந்த சிறுவனிடம் அந்த வண்டை எடுத்து அந்த பக்கம் போடு என்று கூறினார்.
சுவாமிகள் அதை கூறி முடிப்பதற்குள் அச்சிறுவன் அதை வதம் செய்து விட்டான். சுவாமிகளுக்கு மனம் சகிக்கவில்லை. பிறகு அந்த வீட்டில் உணவு உண்ண மாட்டேன் என்று கூறி சுவாமி எழுந்து கிளம்பிவிட்டார். சுவாமியின் பக்தரோ அவரிடம் மண்டியிட்டு முறையிட்டு, சுவாமி தயகூர்ந்து மன்னித்து விடுங்கள் என்று மிகவும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டார். இங்கும் அன்புக்கு கட்டுப்பட்டவராக பாம்பன் சுவாமிகள் அவர்கள் வீட்டில் சிறிது பால் மட்டும் அருந்திவிட்டார். அன்று இரவு மட்டும் அங்கு தங்கியிருந்து மறுநாள் தன் பயணத்தை தொடங்க தயாரானார். பாம்பன் சுவாமிகள் தங்கியிருந்த அந்த முருக பக்தரின் தாயாரோ அவரை விட சிறந்த முருக பக்தையாக இருந்தார். சதா முருக ஜெபம் செய்வதையே வழக்கமாக கொண்டிருந்தார். அவர்கள் முருக ஜெபம் செய்யும்போது சுவாமிகள் குழந்தை வடிவமாக முருகன் மடியில் வந்து அமர்வது போல் ஒரு உணர்வு உண்டாவதாக கூறினார். தன் மடியில் அமர்ந்திருப்பது முருகன்தானா என்று தொடுவதற்கு முயற்சி செய்யும் போது அவர் மறைந்து விடுகிறார் என்று பாம்பன் சுவாமிகள் அந்த தாய் தன் சந்தேகத்தை கூறினார். அதற்கு சுவாமிகள், இறைவனின் அருளை அனுபவிக்க வேண்டும், ஆராய்ச்சி செய்யக்கூடாது என்று அறிவுரை கூறிவிட்டு அங்கிருந்து கிளம்பினார். பின்பு சுவாமிகள் பல இடங்களில் பல வகுப்புகளை நடத்தினார். சத்சங்கங்கள், சைவ நெறி ஒழுக்கங்கள் என்று தனது பல சேவைகளை தொடர்ந்து செய்து வந்தார் பாம்பன் சுவாமிகள். திருச்சிற்றம்பலம்.